சமையலறை வந்து எப்படி இருக்கும், modern kitchen டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க.
இந்த சட்டை போர்டில் மட்டும்தான் செய்கிறோம். நாங்கள் இருந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணினாங்க.
ம்
இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக்ரோவன் கேட்டது போன ட்ரேக்காவிக்கு வச்சு கொடுத்தது போட்ட ஃபுல் டேப்ஸ் இருக்கும்.
ஆ இந்த மாதிரி
இதே கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷரை அடித்து கழுவணும் சில பவர் கூட வேறு இருக்கும், அடித்து கழுவும், காப்பு அடித்து கழுவும்.
இன்னும் பவர் கூட வருது இந்த மாதிரி.
இது வந்து பழைய அடுப்பு போர்டு கிடந்த இடம், எரிக்கிற அடுப்பு கிடந்தது முதல்ல.
ஆ முதல் வந்து
அதுக்கேற்ற மாதிரி செய்திருக்கேன். அதுக்குள்ள வந்து கத்தி அதில் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி.
ஆ கத்தி எழுதல் வைக்கிறதுக்கு
இது நாங்கள் அவங்க தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நாங்கள் அடங்குற மாதிரி சகலம் செய்திருக்கோம்.
நாங்கள் இதில் பட்ஜெட் என்ன மாதிரின்னு பார்க்கலாமா?
ரேட் வந்து கிட்டத்தட்ட அவரேஜாக நார்மல் அப்படியே ப்ராக்டிக்கல் செய்யறதுன்னு சொன்னால்.
வணக்கம். ரைட், இந்த காணொலியில் வந்து நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இது ஹோம் டூரண்ட் இல்லை, இது வந்து இப்போ கண்டிப்பாக ஒரு வீடுன்னு சொன்னால் கிச்சன் முக்கியம், அதாவது சமையலறை. அந்த சமையலறை வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி பல பேர் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி வடிவமைப்பினோம். இந்த இடங்களை வந்து கிச்சன் வந்து என்ன கலரில் அமைய வேணும், மற்றது என்னென்ன மாதிரி வசதியில் கொண்டிருக்கணும்னு வந்து பல பேர் ஆசைப்படுவினோம். இந்த காணொலி வந்து முற்று முழுத ஒரு வீட்டின் கிச்சனை மட்டுமே நாங்கள் எடுத்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பன் KATYU Group Construction அவையங்களால் வந்து இந்த கிச்சன் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது modern kitchen வந்து பேண்டிகபட் சிஸ்டம் வந்து ஆட் பண்ணி modern kitchen டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கிச்சன் வந்து என்ன மாதிரி அமையப்பெற்றிருக்கு, அதே மாதிரி எவ்வளோ பட்ஜெட் முடிஞ்சு எல்லா விஷயம் தான் நான் கேட்டு தெரிஞ்சு கொண்டு போகிறோம். மறக்காம எங்களுடைய சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணிப்போம். வணக்கம் தர்ஷன்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நாங்கள் இவ்வளோ காலம் ஹோம் டூர், அது வீடு மட்டும்தான் பார்ப்போம், வீடோடு சேர்ந்து எல்லாமே பார்ப்போம்.
ஓ இது வந்து என்னென்னா நான் கட்டையில் இந்த வீடு வேறு யாக்களை கொண்டு தான் கட்டினது.
இது வந்து ஆஹா
இந்த யூடியூப் சேனலை பார்த்து எங்கள்கிட்ட இந்த பண்டிகை சிஸ்டம் மட்டும் ஓட பண்ணியிருந்தேன் ஓட பண்ணியிருந்தேன்.
மட்டும் ஓட பண்ணிக்கலாம். இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அந்த இடம் வந்து?
இது வந்து நெல்லியடி மூத்த விநாயகர் கோயில் அடியில் அமைஞ்சிருக்குது.
ஆஹா
மூத்த விநாயகர் முன்பக்க லைனில் வர்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. நெல்லியடி மூத்த விநாயகருக்கும் இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வித்தியாசம் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே.
அப்போ இது எங்கள்கிட்ட தனியாகவே யூடியூப்பை பார்த்து பண்டிகை போட்டுக்கு மட்டும் ஆர்டர் வந்து செய்திருக்கேன்.
இதை மாதிரி நீங்கள் முதலே பேண்டிக்கப்பட்டு செய்துக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் எங்கள்கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மட்டும்தான் செய்யணும்னு சொன்னாங்களே முதல்ல சட்டை போர்டில் மட்டும்தான் செய்கிறோம் நாங்கள், மெட்ட போர்டெல்லாம் செய்கிறோம் இல்லை.
ம்
அப்போ அது சில வேளை எல்லாருக்கும் ரேட் கொஞ்சம் கூடவே இருக்கலாம். அப்போ ரே வீட்டோட விலைக்கு அந்த ரேட் அவைக்கு அக்செப்டாக இருக்கும். ஆனால் தனியான்னு சொல்லிக்க அது கொஞ்சம் அவைக்காக இருக்கும். ஆனால் இது இது வீடு வந்து வேறு ஒரு நிறுவனத்தால் நிர்மாணிக்கப்பட்டது.
ம்
பின்ன அவைகள் இந்த கிச்சன் இதை எங்கள்கிட்ட சொல்லி கேட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடும் தனித்தனியாக செய்திருக்கணும். அப்போ அதில் அந்த இதில் கிச்சனை வந்து என்னிட்ட கேட்டிருக்கணும். அப்போ நான் ஒரு பட்ஜெட் ஒன்று வைக்க ஃபஸ்ட்டாக கொடுத்தேன். இந்த இப்படி இப்படின்னு எல்லாம் வந்தால் உங்களுக்கு இவ்வளோ காசு முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்ஜெட் கொடுத்தேன்.
ம் ம்
அவங்களுக்கு அது ஓகேயாக இருந்தது. வேறு இடத்துலையும் பார்த்தது. அப்போ அது வேறு இன்னும் நிறைய பேட்டிங் போர்ட் செய்கிறாக்களையும் பார்த்துருக்கணும்.
அப்போ அவைக்கு இந்த இது கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அப்போ அதால் என்னோட தொடர்பு கொண்டு வந்துச்சு.
ரைட். இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றை பார்ப்போமா?
நாங்கள் செய்கிற ஒரு கிச்சன் வந்து ஒரு ஷேப்புக்கு மாற்றி இந்த டோரெல்லாம் ஒரு இதுக்கு வைப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த அவை வந்து ஏற்கனவே செய்த இடத்துக்கு இருந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணினாங்க.
இடம் வந்து ம் ம்
அப்போ அதால் வந்து நாங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செய்தோம் நாங்கள். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக்ரோவன் கேட்டவை அதில் முதலாவைக்கு நாங்கள் மைக்ரோ இது வந்து எங்களோட பட்ஜெட்லேயே வரும் இந்த மைக்ரோவன் எல்லாமே வைக்கி.
ஆஹா
அடுத்து வந்து கீழே ரெண்டு அது மாதிரி மாதிரி கொடுத்துருக்குறோம். பெரிய இதில் வைக்கக்கூடிய இதுக்கு பார்ட்டிஷன் பண்ணிக்கிறேன் சாமான் அதை வைக்கக்கூடிய மாதிரி. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது வந்து ஒரு ஓப்பன் இதாக இருந்தது. இந்த இடம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் வசதி இல்லை. இதுக்குள்ளே கொஞ்சம் இந்த கோர்னர் ட்ராக் மாதிரி வைக்கலாம். அதை நீங்கள் அதே மாதிரி கீழே பார்ப்பீங்கன்னா நாங்கள் கோர்னர் ட்ராக் ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு கொடுத்துருக்குறோம். அவைக்கு கோர்னர் ட்ராக் அவைக்கு வச்சு கொடுத்து சாமான் எடுத்து போட்டு வைக்கக்கூடிய மாதிரி கொடுத்துருக்குறோம் அவைக்கு.
ஆ இதில் போன ட்ரை பண்ணோம். இந்த கலர் வந்து இப்போ கஸ்டமர் கேட்டுக்கொண்டு
இல்லை, இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமர்ஸுடைய விருப்பம் தான்.
ம்
அவை தான் இந்த பெயிண்ட் செலக்ட் பண்ணுவேன், இந்த டைலும் அவை தான் செலக்ட் பண்ணுவேன். இது கூட ஒரு white and black granite and select பண்ணது. அது வந்து அதுண்ட இந்த இதுண்ட கெரட்னு சொல்லுது, இந்த அடர்த்தி வந்து வெள்ளைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது, பிளாக்கு கொஞ்சம் கூடவாக இருக்குது.
ஆஹா ரைட். ஆ ஆஹா
அப்போ நான் அதை கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணதில் அவை இதுக்கு ஓமன் நிற்கிறோம். அப்போ அதனால் பிளாக்கே போட்டு கொடுக்குறாங்க. பிளாக் ஒரு வடிவம் தான், நார்மலாக இந்த இதில் எதுவுமே தெரியாது, என்ன வெள்ளையன்றைக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
அப்போ வந்து நான் வழமையாக கேட்ட மாதிரியே தங்களுக்கு அந்த இது. ஆனால் இதுக்குரிய மோட்டர் சிஸ்டம் எல்லாம் அவையே பே பண்ணி வாங்கி செய்தவை.
மோட்டர் சிஸ்டம் மட்டும் எதை சொல்கிறீங்க? அந்த ஆ சரி சரி சரி.
ஹை ப்ரெஷர் நான் சொன்னேன், இந்த சிங்க் பூட்டுண்டா கட்டாயம் ஹை ப்ரெஷர் பூட்டிடணும்னு சொன்னேன்.
இந்த மாடல் சிங்குக்கு வந்து அந்த ஸ்பீட்டை தண்ணி வரும்.
அதுக்கு தான் ப்ரெஸ் ப்ரெஷர் மோட்டர் ஃபிட் பண்ணணும். அப்போ அதை அவையே ஃபிட் பண்ணி தந்தது எங்களுக்கு.
ஆ ம்
இந்த ஏற்கனவே அப்போ நாங்கள் லைன்களை தான் செய்து கொடுத்தோம் நாங்கள். அப்போ அவை எங்களுக்கு அந்த இது செய்ததில் எங்களுக்கு இந்த சிங்க் பூட்டக்கூடிய மாதிரி இருந்தது.
கூட்டக்கூடிய மாதிரி இருந்தது.
இது வழமையான உங்களுக்கு நாங்கள் சொல்கிற ஆப்ஷன் தான் வழமையாகவே என்ன சொல்கிறது. இதில் வந்து வாட்டர்ஃபால் டேப்ஸ் இருக்கும்.
ஆ இந்த மாதிரி
உங்களுக்கு அந்த உங்களுக்கு வாட்டர்ஃபால் டேப் இருக்கும். இப்போ இந்த இதால் நார்மலாக இந்த இது நார்மலாக தண்ணி டேப் வர மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு நெட் மாதிரி உங்களுக்கு ஒரு நீங்கள் இதை இழுத்து இப்போ நீங்கள் ஏதாவது ப்ரெஷர் குறைவாக இதில் கலட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
மரக்கறி கழுவுறேன்னு சொன்னால் எங்கேயும் எடுத்து கழுவலாம்.
எடுத்து கழுவக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இதே கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷரை அடித்து கழுவணும்னு சொன்னால் கேரட் அதில் சீவி போட்டு இந்த தோல் அதில் மேல் தோலை சீவி போட்டு அடித்து கழுவணுமெண்டா இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் கூடவா இருக்கும், அடித்து கழுவலாம்.
இன்னும் பவர் கூட வருது. வாவ், நல்லா இருக்கு.
இதை நிப்பாட்டு அடுத்தது வளமையாங்கண்ட கப் வாஷர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்து கழுவும், கப் அடித்து கழுவும்.
கழுவுறது. ஆ ரைட். இந்த மாதிரி. ம்
இப்போ இது வந்து இந்த நாங்கள் இவ்வளோ செய்து இது ஸ்பெஷலண்டு தான். ஆனால் இது நாங்கள் வளமையாக செய்கிற ஒரு விஷயம் தான். இது எல்லா வீடியோலையும் பார்ப்பீங்க நீங்கள்.
ம்
இது ஹேண்ட் வாஷ் வந்து இது நார்மலாக உங்களுக்கு செம்பை போட்டுமா ப்ரெஷ் பண்ணி போட்டு இதை வீமை விட்டுட்டு அதை தங்களுக்கு செய்யலாம்.
அதில்
இது வந்து என்ன ஆப்ஷன்னா இந்த கத்தி அளவில் வைக்கிற மாதிரி.
ஆ ரைட் ரைட்
இதுக்குள்ள கத்திகள் வைக்கிற மாதிரி கத்தி நாங்கள் ஓட்ட பண்ணி இந்த கத்தி கொடுத்தா அந்த கத்தி இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்போ மினக்கெட்டு கத்தி வைக்கிறதுக்கு ஒரு இடம் கத்தியை தேடி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
இதுலேயே இருக்கும் என்ன?
அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து இப்போ இதெல்லாம் கூடுதலாக மரக்கறியை வெட்டி கொள்ளுவீங்கன்னா அதால் இதில் ஒரு டஸ்ட்பின் கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ஆ இதுலேயே டஸ்ட்பின் கொடுத்து.
டஸ்ட்பின் கொடுத்துருக்குறோம். அதை வெளியில் எடுத்துக்கொண்டு என்ன சொல்கிறது அரிஞ்சு போட்டு திருப்பி கொண்டாந்து அதை இதுக்குள்ளே வச்சு போட்டு அதை மூடியே விடலாம்.
Right right right.
இதுவும் வந்து இதோடய வந்தது அந்த ட்ரக் அதுகள் அது என்ன கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் பண்ணலாம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி. இப்போ இதை எடுத்து போட்டு நாங்கள் இதை எடுத்து போட்டு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் இங்கேயும் உங்களுக்கு அரைக்கி கொள்ளலாம். இதை
ம் ம் இது வந்து என்ன மெட்டல் வந்து?
இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்.
ஆஹா ஓகே, வித்தியாசமாக இருக்குது மெட்டல் பார்க்க.
இப்போ இதில் கொஞ்சம் இவைக்கு கூட என்ன அந்த லைட் பழமே லைட்டை நடுவில் கொடுக்குறாங்க. இது கீழே குனிஞ்சு பார்த்தாலும் லைட் தெரியாத மாதிரி இருக்குன்னா இந்த பக்கத்துக்கு ஆட் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
இப்போ சுவரில் அடித்து வரைகளில் பார்க்க நல்லா இருக்கு.
அதெல்லாம் உங்களுக்கு லைட் லைட்டிங் சிஸ்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும் இதில் பார்க்க.
அந்த சுவரில் லைட் பட்டு தெறிக்கல அந்த மாவுளின் படங்கள் அதுகள் எல்லாம் வந்து கிளியராக தெரியுது, நல்லா இருக்கும் பார்க்க அழகா.
கிளியராக தெரியுது. அப்போ அங்கே தான் அதில் ஃபோர்ஸை கொடுத்துருக்கோம். அப்போ அதால் கூட அது வடிவம் உங்களுக்கு தெரியுது.
ம் அதாவது முதல் நீங்கள் கொடுக்குற ஸ்பாட் லைட் மாதிரி கிட்டத்தட்ட ஸ்பாட் லைட் மாதிரி கொடுக்கல அந்த கிரனைட்டில் பட்டு தெரியக்கல அது ஸ்பாட் லைட் புரிம்ப தெரியும் கண்ணு கடிக்கும்.
ஸ்பாட் லைட் மாதிரி கொடுக்கணும். இதுலேயும் அந்த வெளிச்சம் மட்டும் எங்களுக்கு கண்ணுக்கு அடிச்சு கொண்டிருக்கும். இதேன்னு சொன்னால் நாங்கள் அந்த சிவரத்தின் ஜஸ்ட் இந்த மேலே வெளிச்சம் இருக்கிற வேண்டாம். இதெல்லாம் மேலே லைட் சிஸ்டம் எனக்கு கொஞ்சம் காணும். இது கொஞ்சம் இது வந்து நாங்கள் செய்கிறது தானே. அப்போ அது பழமே நாங்கள் கிச்சனுக்கு நாலு லைட் கொடுக்குறோம்.
ம்
நாங்கள் கொஞ்சம் கூட வெளிச்சத்தை வந்து இது ரெண்டு லைட் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆஹா இதில் ரெண்டு லைட்.
அப்போ அதால் இன்னும் கொஞ்சம் இதை கூட்டினா அந்த கிச்சன் வந்து இன்னும் வெளிச்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்து கொடுத்து இதில் வந்து ஏற்கனவே இது அடுப்பு கொடுத்துருக்குறோம். வளமையான சிஸ்டம் தான் இதை நாங்கள்
இது கேஸா இல்லை கரண்டா என்ன மாதிரி?
ஃபுல் அண்ட் ஃபுல் கேஸ் தான். மூன்று அடுப்பும் கேஸ் தான்.
ஆ மூணு அடுப்பும் கேஸ்.
நாங்கள் இப்போ கூடுதலாக என்ன நார்மலாக எல்லாருமே ரெண்டு அடுப்பு தான் யூஸ் பண்ணுவீங்கன்னா இதுலேயும் கூட ரெண்டு லைட் இது கீழே இந்த அடுப்பு இதுக்காண்டி கீழே ரெண்டு லைட் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் ரெண்டு லைட் கொடுத்துருக்கு.
ஆ ரெண்டு ரெண்டு லைட்
இது ஆட்டோமேட்டிக் அடுப்புடைய வாரது.
ம் ம்
அப்போ இது வந்து இது ரெண்டு இதுக்கு இங்கே இருக்கிற ரெண்டு ஸ்பேஸை வீணாக்கக்கூடாதுன்றதுக்காண்டி சும்மா ஏதாவது இவை அந்த முக்கியமான ஏதாவது சாமான்களை வச்சு எடுக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ஒரு இது ரெண்டு கொடுத்து வச்சுக்கிறோம்.
வைக்கிறதுக்காக
கபர்ட் சிஸ்டம் மாதிரி கொடுத்து அது கூட தண்டவாள இந்த இப்போ தான் நான் எல்லாருமே செய்கிற எல்லாருமே அந்த சொல்கிறேன் நான் விட்டால் தன் சொட்டா போய் அது படிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
எல்லா கபர்ட்டும். ம் சாஃப்டாக ம்
பழமே நாங்கள் இப்போ எல்லா இடமும் கூடுதலாக ரெண்டு அடுப்பு தான் கொண்டு இப்போ தங்களுக்கு மூன்று அடுப்பு வேணும் என்று கேட்டதால் மூன்று அடுப்பு கொடுத்துனாங்க. இது வந்து பழைய அடுப்பு கூட கிடந்த இடம்,
ஆ ஆ முதல் வந்து
எரிக்கிற அடுப்பு கிடந்தது முதல்ல, அதுக்கேற்ற மாதிரி செய்திருக்கேன். இந்த இடம் வந்து சும்மா ஒரு ஸ்பேஸிங் வீணாங்கன்னு சொல்கிறது ஒரே மாதிரி வரணுன்றதுக்காண்டி கூட்டினதான் இந்த பலகை.
ஆ
இது வெறும் பலகை மட்டும் தான் கூட்டியிருக்கிறோம்.
அந்த சுவரில் போட்டு ஆ
சிவாரில் சும்மா ஃபிட் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய அடுப்பு கிடந்த இது எல்லாமே இருக்குது.
ஆ இதில் வந்து எங்களோட எரிக்கிற அடுப்பு.
எரிக்கிற அடுப்பு முதல்ல கிடந்தது. அதை இப்போ ஒரு தட்டு மாதிரி கூட சும்மா ஸ்டோர் மாதிரி கொடுத்துருக்குறோம் பார்க்குறதுக்கு.
Right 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 ah right right right. அதை இப்போ நீங்கள் எப்படி கபர்ட்
கபர்ட்ஸ் என்ன அந்த பார்க்குறதுக்கு ஒரே வியூக்கு வரணுன்றதுக்காண்டி அந்த அதே மாதிரி எடுத்து செய்திருக்கிறோம். அப்படி இந்தியாவில் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் கபர்ட் சிஸ்டம் தான் நான் கேட்டது. இந்த இதுக்குள்ள இதை கொஞ்சம் பெரிய ஹபர்டாக கொடுத்துருக்கேன். வேண்டாம், அந்த அளவுல எங்களுக்கு அது இன்னும் சின்னாக்கி அந்த கதவு கொஞ்சம் சின்னதாக வரும். ஆனால் கொஞ்சம் சின்னதாக செய்வது பெட்டர் தான். ஆனால் இது இந்த அந்த ஸ்பேஸ் வீணாக்காமல் அந்த ஸ்பேஸுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து போட்டு செய்தபடியே கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் மற்றபடி இது ஓகே. இந்த பக்கத்துக்கும் அதுக்கு இந்த லைட் சிஸ்டம் கொடுத்து வச்சுருக்கிறோம்.
ஆ இந்த லைட்டும் அதே மாதிரி.
இது எல்லாமே ஸ்டோர் ஜஸ்ட் பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
இதில் போய் இந்த நார்மலாக ஸ்பாட் லைட் கூட கேட்ட எங்களுக்கு தங்களுக்கு ஸ்பாட் லைட் மாதிரி வேணும்னு சொல்லி இந்த சைடுக்கு மட்டும் அதுக்கு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்குறோம் மேலே.
ஓகே. ம்
இதில் வந்து இப்போ கிச்சன் வளமையான எங்கள்கிட்ட செட்டப் தான். இதுக்குள்ள வந்து கத்தி அதில் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ கத்தி எழுதல் வைக்கிறது.
இவைக்கு என்னென்னா இன்னொரு இது வந்து இதில் பிளேட் ட்ராக் கொண்டு வரணும். அந்த வேறையில் நாங்கள் ஓட பண்ணிட்டு கொடுக்குறதுக்காண்டி அது வந்துட்டு இருக்குது.
Right right.
அடுத்தது வந்து கீழே வந்து ஓப்பனாக வளமையாக பெருசாக கொடுக்கணும். இதை சட்டிகள் அதில் நம்மளை வைக்கக்கூடிய மாதிரி கொடுக்குறோம். நாங்கள் வளமையாக அந்த இதில் வந்து மைக்ரோவன் வந்து இந்த இதில் ஏஜுக்கே வைக்கிறாங்க, உள்ளுக்கே போகக்கூடிய மாதிரி வைக்கிறாங்க. இந்த முறை எம்போஸ் பண்ணி வச்சிருக்கேன்னா அந்த இடைவெளி இல்லாமல் இல்லாமல் பண்ணுறதுக்காண்டி அந்த எம்போஸ் சிஸ்டம் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ அதால் எங்களுக்கு இந்த திறக்கிற வளமையால ஒரு சின்ன இடைவெளி வரைக்கும் கொஞ்சம் வழி இல்லாமல் இருக்கும்.
ம் ம் இப்போ நீங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் சைஸ் மாறும்.
ஓ இப்போ என்னென்னா ஒவ்வொருத்தர் வேலைப்பாடு. இப்போ சில பேர் இப்போ டிஷ் வாஷர் அப்படின்னா, சில பேர் வந்து இந்த இந்த அடுப்புலேயே வந்து ஒரு முப்பத்தி ஆண்டுலேருந்து ஒன்றரை லட்சம் வரையும் இந்த அடுப்பு இருக்குது. இந்த மேல் கூட்ஸ் இருக்குது. அது மாதிரி கீழ் அடுப்பு கூட முப்பத்தி ஆண்டுலேருந்து ஒன்றரை லட்சம் வரையும் ஒரு அடுப்புகள் இருக்குது.
ஆ ஆ ஓ அப்போ அதை
ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு இது. ஆனால் உரண்டி கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே பீரியட் தான்.
ம்
எங்களோட தேவைகளுக்கு இதை அது எல்லாத்தையும் அப்படி இல்லை. நான் கிட்டத்தட்ட அதுக்கு ஒன்றரை லட்சம், இதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா, இதுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா, மற்ற ஒரு ஒரு தேவையை கூட்டிக்கொண்டு போனோம்னு சொன்னால் அந்த பட்ஜெட் வந்து பெரிய ஒரு தொகையாக இருக்கும். அது அப்போ அவைக்கு வந்து செய்ய அந்த விருப்பம் இல்லாமல் போயிடும். இது நாங்களும் அவங்க தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பட்ஜெட் வந்து அதை கேட்டுச்சுன்னா நாங்கள் அப்போ இதில் சொல்லி அவைக்கு ஒரு அமௌண்ட்டு சொன்னேன்.
ம்
சொல்லிக்க அவைக்கு தங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. அப்போ அதால் இதை கேட்டவை அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நாங்கள் அடங்குற மாதிரி சகலம் செய்திருக்கோம்.
ரைட். இப்போ நாங்கள் இதில் பட்ஜெட் என்ன மாதிரின்னு பார்க்கலாமா? பட்ஜெட் என்ன மாதிரி முடிஞ்சிருக்கு?
ரெண்டா ஒவ்வொரு தேவை ஒவ்வொரு இதுகளுக்கு இடத்துல மாறுபடும். நாங்கள் ஒரு பட்ஜெட்டை சொன்னோம்னா அதை தாங்கள் அந்த இடத்துல நீங்கள் அந்த பட்ஜெட் தானே செய்து நீங்கள் அதை செய்யணும்னு சொல்லிடுவாங்க.
ம் ஆ இல்லை, இப்போ இதை மாதிரி இதில் பார்க்கணும் தானே, இது இதே மாதிரி வேணும்னு சொன்னால்.
அப்போ என்ன நீளகலங்கள் டிசைனுகள் ஒன்லைன் ப்ரைஸ் மாறும்.
ம் ம்
இந்த இதெல்லாம் சும்மா தேவையில்லாமல் கொடுத்த ஒரு இது விஷயம்தான்.
ம் ம்
ஆனால் என்னென்னா இந்த ஷேப் வந்து ஒரே மாதிரி இருக்கணுன்றதுக்காண்டி கொடுத்துனாங்க. அப்போ அப்படியான விஷயங்களை சில செய்ய அந்த ரேட்டு கொஞ்சம் அடிஷனாக கூடும் குறையும் அப்போ பண்ணோம். அதனால் நான் ரேட் வந்து கிட்டத்தட்ட அவரேஜாக நார்மலாக அப்படியே ப்ராக்டிக்கலாக செய்யறதுன்னு சொன்னால் பன்னெண்டு லட்சம் ரூபா. அல்ல நாங்கள் அவரேஜாக நாங்கள் குறைஞ்சது வந்து பன்னெண்டு லட்சம் ரூபா. நார்மலாக எப்படி பார்ப்போம்னு சொன்னால் இப்படி பத்து அடி, இந்த பக்கம் ஒரு ஆறு அடி, இந்த பதினாறு அடி நீளத்துக்கு நார்மலாக ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா சார்ஜ் பண்ணுறோம்.
ஆ
இது இவ்வளவு தேவையோட எல்லா அடுப்புகள் எல்லாம் உங்களுடைய இதெல்லாம் உங்களுடைய வேலை.
ம் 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 இதே அவன் மற்றது இஞ்சால இதெல்லாமே.
இது இது எல்லாமே வேறு சிங், இந்த அடுப்பு, கூட்ஸு, இந்த சிங் எல்லாமே. ஆனால் இந்த சிங் பூட்டுறேன்னு சொன்னால் இப்போ என்ன நாங்கள் இப்போ ப்ரெஷர் மோட்டர் அந்த லைன் எல்லாமே கனெக்ட் பண்ணி செய்யணும். ஆனால் அதுங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக.
ம் ம்
ஆனால் இந்த வீட்டில் உண்மையிலே நான் வரும்போது இந்த சிவர் எல்லாமே கொஞ்சம் அந்த அட்ஜஸ்ட் பண்ணி செய்தவையும் அப்புறம் சிவர் நீட்டிலாங்க கொத்தி எங்கென்ன வேலையாக்களை கொண்டு போய் பூசி இந்த டைலெல்லாம் நாங்கள் தான் பதிச்சிருந்தாங்க. ஆனால் வீட்டுக்காரர் எடுத்து தந்தோம், என்ன வீட்டுக்காரர் செலக்ட் பண்ணி தந்தவங்க, நாங்களாம் டைல்ஸ் எல்லாம் பே பண்ணி டைல்ஸ் இதெல்லாம் எங்களுடைய அமௌண்ட்டுக்கே வரும் செய்து நாங்கள் இந்த வீட்டில் நாங்கள் சில சில வேலைன்னா நாங்கள் எங்களுடைய ஆட்களை செய்தால் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
ஓ ம் ம்
தெரியுதான் வேறு ஆள் செய்கிறதுக்கும் எங்களுடைய ஆள் எங்களுடைய ஆட்கள் வந்து நாங்கள் சொல்லி விளங்கப்படுத்தி கொஞ்சம் செய்யலாம். இன்னொரு ஆளுக்கு சொல்லி அது சின்ன முரண்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கபடியாக கூடுதலாக இதுவரை நான் என்னுடைய வேண்டிய என்னுடைய வீடுகளுக்கு மட்டும் தான் செய்து வந்தேன்.
செய்யலாம்.
ஃபஸ்ட் டைமாக ஒரு ஆள் கேட்டு வெளியில் வந்து செய்திருக்கிறேன்.
பேண்டிகோடு மட்டும் செய்யலான்னு சொன்னேன்.
பேண்ட்ரி மட்டும் செய்திருக்கேன்.
ம் ரைட். இப்போ நாங்கள் பார்த்தாச்சு. இப்போ இதே மாதிரி வேணும்னு சொல்லி யாருக்கும் தொடர்பு கொள்கிறேன்டா உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஓ கிட்டத்தட்ட நோ சைபர் ஏழு ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி அஞ்சு இருநூற்றி முப்பத்தி மூணு. இப்போ இன்னொரு ஆளும் இதே மாதிரி லண்டன்லேருந்து ஆள் தொடர்பு வந்து இப்போ செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
ரைட்.
அவருக்கான த்ரீ டி பிக்சர் அனுப்புறதுக்கு அனுப்பி எல்லாம் எல்லாம் மாடிஃபை பண்ணி முடிஞ்சுது. அதை முடிச்சு அவர் ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம். இப்போ அவர் தனக்கு ஒரு த்ரீ டி படம் ஒன்று தேவையான்னு இருக்கிறோம். நேற்று த்ரீ டி படம் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கு அவருக்கு அதை அனுப்பிடுவேன். அனுப்பி அவர் ஓகேன்னு சொன்னால் நான் புதன்கிழமை இன்றைக்கு திங்கக்கிழமை புதன்கிழமை அவர்கிட்ட வீட்டில் ஸ்டார்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒன் மந்த் கேட்குறேன் நான். என்னென்னு சொன்னால் இந்த பெயிண்ட் இல்லாமல் வந்து வாகனத்துக்கு அடிக்கிற பெயிண்ட்ஸ் வானங்கள் அடிக்கிற மாதிரி கிளியரும் மேலே அடிச்சிருக்கிறோம்.
செய்து முடிய ம் ம்
அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த மழை குளிருக்கெல்லாம் இந்த அடிக்கலாம்
ஆ ரைட் ரைட் ரைட்.
சுருங்கும். அந்த கீ எங்களுக்கு வெதர் வந்து சரியாக இருக்கணும். அதாவது வந்து இந்த ஹீட் கொஞ்சம் இருக்கணும் எங்களுக்கு. மழை கொஞ்சம் குளிர் தண்டாலும் நாங்கள் அடிக்க மாட்டோம். கிளியர் அடிக்கலாம் சுருங்கும். நோவில் வானம் அடிக்கிறார்கள் தெரியும்.
இந்த மெட்டீரியல் வந்து என்னன்னு நாங்கள் கேட்க மறந்துட்டோம்.
சட்டை போட்டு தான்.
சட்டை போட்டு தானே என்ன?
ஆ சட்டை போட்டு தனியாக எல்லாமே சட்டை போட்டு தான்.
ம் இப்போ ரெண்டு மூணு மெட்டீரியல் சொல்லுவாங்களா, அதில் எது நல்ல மெட்டீரியல் வந்து
ஓ எம்டிஎஃப் போர்டு இருக்குது. அது கூடுதலாக ஃபாரின்லேயும் வந்து போர்டு தான் பாவிக்கிறோம். அதில் திக்னஸ் எல்லாமே ஒவ்வொரு ஒரு திக்னஸில் இருக்குது. அஞ்சு எம்எம் எட்டு எம்எம் பத்து எம்எம் எம்டிஎஃப்.
என்ன போர்டு வந்து எம் எம்டிஎஃப் வந்து ஓகே.
ஆ
அது வந்து என்ன மாதிரி இப்போ?
அது வந்து இந்த வெயிட் குறைவாக இருக்கும். ஆனால் சீப் ரேட் கொஞ்சம் சீப்பாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் என்னென்னு சொன்னால் இந்த தண்ணி இப்போ ஏதாவது ஒரு காயம் பட்டு தண்ணியால் ஊற வலிக்கிட்டுன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இதுக்கெல்லாம் புனைச்சல் போட்டு தானே கூட்டியிருப்போம்.
ம்
அந்த இதில் கலராக தண்ணியால் ஊற வலிக்குதுன்னா ஊதி ஊதி கொட்டணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபாரின்களில் கூடுதலாக அந்த போட்டு. ஏன்னா அங்கே இப்படியான போட்டை வேஸ்ட் பண்ணிக்க அவனுக்கு அங்கே அந்த வேஸ்டேஜ் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்க அங்கே மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
அங்கெல்லாம் ஆஸ்பெட்டஸ் சீட் பாவிக்க மாட்டாங்க. ஆஸ்பெட்டஸ் ஒரு ஒரு கம்பெனியுமே வேஸ்டேஜ் எடுக்காதுங்க.
ம்
அதே மாதிரி தான். அப்போ இதே இந்த போர்டுகளில் அங்கே பாவிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் இந்த மெட்டீரியல் இப்போ இது இங்கேருந்து இலங்கையில் இலங்கையிலேருந்து வெளிநாட்டுக்கே எக்ஸ்போர்ட் ஆகும்.
எக்ஸ்போர்ட் ஆகுதோ? ஆ ஆ. மற்றது வந்து இப்போ இந்த கலர்லாம் வேணும்னு சொன்னால் இந்த என்ன கலர் அடிச்சு கொள்ளலாம்?
ஓ இது வந்து வாகனங்களுக்கு அடிக்கிற அந்த கலர் கார்டில் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நாங்கள் அது நீங்களும் என்ன கலரும் செலக்ட் பண்ணலாம். நாங்கள் அதில் கலர் ஏன்னா எங்களுக்கு எல்லாமே பெயிண்ட் வந்து லிட்டருக்கு ஒரு ஒரே ப்ரைஸ் தானே.
ம்
இது வீட்டுக்காரர் தான் செலக்ட் பண்ணோம். உண்மையில எனக்கு முதல் வீட்டுக்காரர் செலக்ட் பண்ண இப்படி இருக்குமோ தெரியான்றதுனா என்ன நமக்கு இந்தியாவில் கூடுதலாக பார்க்கணும்னா ஆஷ் கலர் தான் அடிப்பேன் எல்லா இடமும்.
இல்லைடா. ம் ஆஸ் வந்து
அது வந்து எனக்கு அந்த கலர் வந்து பிடிச்ச கலர், அப்போ அதால் கூடுதலாக அடிச்சுக்கொள்வேன்.
கூடுதலாக இப்போ எல்லாம் ஒயிட் கலர் வீடுன்றபடி ஆஸ் ஒரு ஸ்டாண்டர்டான கலர்.
ஒயிட் பிளாக் உள்ளுக்கு வந்து பிளாக் வெளியில் வந்து ஆஷ் கலர் அடிக்கிறாங்க.
ம்
ஆனால் இவங்க வந்து தங்களுக்கு அது கொஞ்சம் விருப்பம் இல்லை, தங்களுக்கு கொஞ்சம் கிளிச்சி வெளிச்சமாக இருக்கணும். அப்போ இந்த கலர் செலக்ட் பண்ணிக்கணும். ஆனால் நல்லா இருக்கும் உண்மையிலேயே. நான் இப்போ இந்த கலர் இந்த நோட் பண்ணி வச்சுக்கணும் வேணா இன்னொரு ஆட்களை கேட்க கேட்க ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த கலர் வந்து.
சரி, ஓகே. நாங்கள் எல்லா விஷயம் பார்த்துட்டோம். இப்போ தனுஷோட கண்டெக்ட் நம்பர் தாரேன். கண்டிப்பாக யாரன் இதே மாதிரி உங்களுக்கு கபர்ட் பேண்டி கபர்ட் சிஸ்டம் செய்யணுமெண்டா அடிக்கணுமெண்டா கண்டெக்ட் பண்ணலாம். ஓகே. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருந்தீங்க. என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு கிச்சன் வந்து நீங்கள் மாடர்ன் கிச்சனை மாற்ற போறீங்கன்னு சொன்னாலும் இதே மாதிரி நீங்கள் தனுஷோட தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ளலாம். எல்லாமே வந்து நீங்களே செலக்ட் பண்ணலாம்.
ஆமாம், சில பேர் வந்து ஃபாரினில் கூடுதலாக கேஸ் பாவிக்கிற குறைவு, அதை கூடுதலாக எலக்ட்ரிக் அடுப்பு.
அந்த மாதிரி வந்து ம் ம்
இப்போ என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக்கல் அடுப்புன்னு கேட்க அந்த ப்ரைஸ் கொஞ்சம் கூட வாங்க முடியும்.
ம் ம்
அப்போ அந்த ப்ரைஸில் ரேஞ்ச் அதான் நீங்கள் ஃபிக்ஸ்டாக இந்த இதுக்கு எவ்வளோ முடிஞ்சிருக்கு நான் சொல்லிடாமல் இருக்கிறது வந்து அதுக்காண்டி தான்.
அது விளங்குது விளங்குது. ஓகே.
ஆனால் ஸ்டாண்டர்டாக நார்மலாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை எல்லாரும் அடிக்கிறது இந்த பக்கம் ஒரு பத்து அடிக்கும், இந்த பக்கம் ஒரு ஆறு அடிக்கும், அந்த பக்கம் டோர் ஒன்று போட்டுருவாங்க அந்த வெளியில் போகிறதுக்கு.
பதினாறு அடி.
அப்போ கூடுதலாக ஒரு ஆறு அடி பதினாறு, அப்போ அதுக்கு கிட்டத்தட்ட ஸ்டாண்டர்டாக ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா முடியும். அப்போ அதுலேருந்து இந்த வெஞ்சல் எக்ஸ்ட்ராவாக இது செய்தாங்க, இங்கே செய்தாங்க, அப்போ அதில் வந்து ஆட் ஆகுது, அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு தேவை ஒவ்வொரு ஒவ்வொரு பொருள்கள் பாவிக்கிறது அதுகளில் ரேட்டுகள் மாறும். சில பேர் இது வந்து சென்சாரில் கேட்பினும் சில பேர் சில பேர் வந்து இதே வந்து சில பேர் இந்த சிங்கை வந்து நார்மல் சிங் மாதிரி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காசு குறையும்.
ஓ சென்சார் ப்ரெஷர் மோட்டர் அதெல்லாம்
இல்லை ப்ரெஷர் மோட்டர் வராது, மற்றது இந்த இதெல்லாம் என்ன சொல்கிறது, இந்த சிங் வராது, கொஞ்சம் நார்மல் இதுலேயே தண்ணி இல்லாமல்.
ம்
அப்போ ஒவ்வொரு அதுக்கு ஸ்டாண்டர்டாக கிட்டத்தட்ட ஒரு அவரேஜாக ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் ஸ்டார்ட் ஆகும். இப்போ
ஸ்டார்ட் ஆகும். நிறைய விஷயங்கள் இதில் வந்து தெரிஞ்சு கொள்வீங்கள். உண்மையில வந்து இப்படி இதே மாதிரி உங்களுக்கு உங்களோட மாடர்ன் கிச்சனை மாற்றணும்னு சொன்னால், இப்போ இது வந்து மாடர்ன் கிச்சனை இல்லை இல்லாமல் இருந்த இடத்த நீங்கள் தெரியும், பழைய மாடல் அடுப்பு இருந்த மாதிரி தான் அமைஞ்சது. அதை வந்து மாடர்ன் கிச்சனாக மாற்றி கொடுத்துருக்கணும். அதே மாதிரி நீங்கள்
முடிஞ்ச அளவுக்கு எதிர்பார்க்க இப்போ நாங்கள் வளமையாக நாங்களே செய்ய நாங்கள் பிளான் பண்ணிடுவோம், எங்கே என்ன வரணுன்றதை பிளான் பண்ணி இது கொஞ்சம் என்ன சொல்கிறது நாங்கள் எதிர்பார்த்த இதுக்கு இல்லாட்டியும் ஆனால் அந்த அவை கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற இடத்த வச்சு சேவ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் அதுக்கேற்ற மாதிரி ம் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க வீட்டுக்காரருக்கும் நல்லா பிடிச்சி கொண்டு அவங்க கனடா வந்திருக்காங்க, கதைக்க வைக்கப்படுறாங்க. ஆனால் உண்மையில அவங்களுக்கு பிடிச்சி கொண்டு இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வீடு உள்ளுக்கு பார்க்கறத விட அவங்களுக்கு கிச்சன் நல்லா பிடிச்சி கொண்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதோட இந்த கிச்சன் வேலை நாங்கள் இப்போ முடிச்சு கொடுத்த அப்புறம் இப்போ இந்த வேலையை பார்த்துட்டு இவங்க இந்த வீட்டில் இப்போ பாத்ரூம் வேலை கேட்டிருக்காங்க.
பாத்ரூம் வேலை மேல் ஃப்ளோர் வேலைகள் இருக்குது.
ஆ
ஒவ்வொரு ஒரு வேலையாக இப்போ தங்களுக்கு செய்து முடிச்சு தர சொல்லி கேட்டிருக்கிறோம்.
இப்போ அது மாதிரி இப்போ இன்னும் வேறு வேறு வேலைகள் வந்து இந்த இதே வீட்டில் நாங்கள் செய்கிறது இருக்கிறோம். அதெல்லாம் வந்து நீங்கள் காலப்போக்கில் பார்க்கக்கூடியா இருக்கும். உண்மையில் இதை மாதிரி நீங்கள் கிச்சன் பேண்டிக்கு பெட் செட்டப் அடிக்கணும்னு சொன்னால் தனுஷோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டிஸ்பிளேல தரேன், வந்து கண்டிப்பாக கண்டெக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு இதே மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமான காணொலியாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நல்ல நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.